Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம டிராஃபிக் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு போயிட்டுருக்கு. ஸோ வண்டி ஓட்டுற நீங்கள் டிரைவராக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வண்டி ஓட்டுற எல்லாருமே சரி, ரொம்ப சேஃபாக ஓட்டுங்க வண்டியை. புதுசாக பார்த்தீங்கன்னா நிறையா ஃபைன்ஸ் வந்து அப்டேட் வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா உங்கள் ஓனர் கண்டிப்பாக எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று, ஊரில் இருக்க நிறைய பேருக்கு எங்கள் உள்ள சுச்சுவேஷன் தெரியாது. ஸோ அதனால் நான் அந்த வீடியோவை போடுறேன், அது மூலிமா எல்லாருமே தெரிஞ்சுக்கிங்க. ஃபைனு பார்த்தீங்கன்னா புதுசு பார்த்தீங்கன்னா இப்போது பழைய ஃபைன்லேருந்து புது ஃபைன் இப்போ நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஃபைனை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நீங்கள் வண்டி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா மொபைல் யூஸ் பண்ணுறீங்கல்ல, மொபைல் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கான ஃபைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஃபைனு பார்த்தீங்கன்னா அஞ்சு கேடி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு கேடிலேருந்து எழுபத்தஞ்சு கேடி ஆக்கியிருக்காங்க. இந்திய மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு அஞ்சு கேடி அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும், ஆயிரத்தி முந்நூற்றி சில்லற வரும். இன்னொன்று எழுபத்தஞ்சு கேடி இப்போ புதுசாக உள்ள ஃபைனு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி அறநூறுபா வருது. ஸோ வண்டி ஓட்டும்போது ஃபோன் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. அப்படியே யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் காரில் ப்ளூடூத் இருக்கும், கார் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். இன்னொன்று, சீட் பெல்ட்டை போடல அப்படின்னா பத்து கேடிலேருந்து முப்பது கேடி வரையும் ஃபைன் போடுறாங்க. பத்து கேடின்றது ரெண்டாயிரத்தி எழுநூறு சில்லற சம்திங் வரும். முப்பது கேடின்றது எட்டாயிரத்தி இரநூத்தம்பது சம்திங் வரும். ஸோ சீட் பெல்ட்டை போட்டு ஓட்டுங்க. நம்ம உள்ள இந்தியா உள்ள மந்தாக்கா உள்ள தானே தெருவில் தானே வண்டி ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் சீட் பெல்ட்டெல்லாம் போட்டாத போடாத ஓட்டுவீங்க. சப்போஸ் பை சான்ஸ் என்றைக்கா ஒன்றும் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் சப்போஸ் போலீஸ் பிடிச்சாங்க அப்படின்னா நமக்கு அதுக்கான ஃபைன் வந்து கண்டிப்பாக நம்மளை அஃபெக்ட் பண்ணும். வண்டியில் ஓட்டும்போது, கார் ஓட்டும்போது ஹாரன் அடிப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு ஹாரன் அடிக்கலாம், ரெண்டு ஹாரன் அடிக்கலாம். ரொம்ப விடாத ஹாரன் அடிப்பாங்கள்ல, அந்த ஹாரனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பத்து கேடி இருந்துச்சு அந்த ஃபைனு. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசு வந்து எழுபத்தஞ்சு கேடி ஃபைன் ஆக்கியிருக்காங்க. ஸோ வண்டி ஓட்டும்போது ஹாரன் நான் அதிகமாக அடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கங்க. இங்கே இருக்கவங்களும் எல்லாருக்கும் தெரியும் மோஸ்ட்லி யாரும் அந்த மாதிரி, ஏன்னா இங்கே வண்டி ஓட்டுருக்கிறதுனால நமக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் டெய்லியும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. புதுசாக நீங்கள் இப்போ வரீங்க, ஒரு டிரைவராக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை தெரிஞ்சு கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிங்க. பார்க்கிங் வந்து அன்வான்ட் ஏரியாஸில் நீங்கள் பார்க்கிங் போடுறீங்க அப்படின்னா அதுக்கான ஃபைனை பார்த்தீங்கன்னா பத்து கேடி தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இப்போ புது ஃபைனு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கேடி வருது. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா பத்து கேடின்றது ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறுபா அந்த ரேஞ்சுக்கு வரும். இப்போ புது ஃபைனு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுபா வரும். அசால்ட்டாக நம்மக்கிட்ட சம்பளம் கொடுக்குற மாரி கொடுத்து இந்த மாதிரி எதுவும் ஒரு ஃபைனில் நம்ம சிக்கிடக்கூடாது. ஓகேவா? ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள்.
அந்த இது எக்ஸாஸ்டிங் ஸ்பீட் லிமிட், ஸ்பீட் லிமிட்டை தாண்டி நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும் நாற்பத்தஞ்சு தான் போகணும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா எண்பது, ஒரு சில இடத்துல நூற்றி இருபது, அந்த மாதிரி நூறு, அந்த மாதிரி ஸ்பீட் லிமிட் இருக்குது. நீங்கள் அதுக்கு மேலே ஸ்பீடு போனீங்க அப்படின்னா ரெண்டு செட் ஆஃப் ஃபைன் போட்டிருக்கிறாங்க. ஒன்று இருபது கேடிலேருந்து ஐம்பது கேடி வரையும் ஒரு ஃபைனு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எழுபது கேடிலேருந்து நூற்றம்பது கேடி வரையும் ஒரு ஃபைனு. எழுபது கேடிலேருந்து நூற்றம்பது கேடின்றது பத்தொம்போதாயிரரூபா வரும். மேலே போனோம் அப்படின்னா நாற்பத்தி ஓராயிரரூபா வரும் அந்த ஃபைனு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணுறது வண்டி எங்கேயும் நீங்கள் காரெல்லாம் சைட்லலாம் ஸ்டாப் பண்ண முடியுது. இங்கெல்லாம் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும், ஹைவேஸில் யாரும் அந்த மாதிரி ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஹைவேஸில் ஸ்டாப் பண்ணிங்கனாலும் எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக கேமரா இருக்குது. டோட்டலாக நம்ம வண்டிக்கு பின்னாடி அஞ்சு நிமிஷத்துலேயோ இல்லை ரெண்டு நிமிஷத்துலேயோ போலீஸ் வண்டி வந்து நிற்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி யாரும் நிறுத்தி உங்களுக்கு எதுவும் அனுபவம் இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் உங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். ஏன்னா அது மூலயமா நம்மளுடைய தமிழர்களோ சரி யாராக இருந்தாலும் சரி அதை வந்து அவங்க அந்த தப்பை பண்ணாத இருக்கிறதுக்கு உங்களுடைய கமெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட் நீங்கள் கருத்து நீங்கள் பதிவிடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ரங்க் அண்ட் டிரைவு. நம்ம வந்து வீட்டிலேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறது எதுக்காக அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்காக தான். குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அந்த கஷ்டத்துக்காக அந்த கஷ்டத்தை நினச்சி யாரும் வந்து தயவு செஞ்சு ட்ரிங்க்ஸ் எடுத்துக்காதீங்க. ஏன்னா ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் வந்து லீகல் இல்லை, அது வந்து இல்லீகல். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட்லி யாரும் அந்த மாதிரி பண்ணி இது வரையும் எனக்கு அந்த மாதிரி தெரிஞ்சு ஒரு சில பேர் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவங்க வந்து ஒரு சில பேர் கஃபீல் ஊருக்கு அனுப்பிச்சிருவாங்க, ஒரு சில பேர் கஃபீல் சரியில்லை, கஃபீல் சரியில்லைன்னு இல்லை, இது வந்து இங்கே தப்பு, அதை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுக்கு என்ன ஸ்டெப் எடுப்பாங்களோ அந்த ஸ்டெப் எடுத்து அமுச்சு விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் அந்த விஷயத்தில் யாரும் ஈடுபடாதீங்க. இதுக்கான ஃபைனு பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரம் கேடி இருந்துச்சு. ஆயிரம் கேடிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணாயிரம் கேடி போட்டிருக்காங்க புது ஃபைனு. ஆயிரம் கேடின்றது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா வரும். இப்போது புது ஃபைனு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா எங்கேயோ போகுது ஃபைனு. ஸோ அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணி யாரும் மாட்டிக்காதீங்க. இன்னொன்று, சரி ஃபைனு தானே அடிச்சா அடிச்சா போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காதீங்க. வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது, டீ குடிக்கிறது, இன்கேஸ் ஏன் தண்ணி குடித்தாலுமே இப்போ ஃபைன் போடுறாங்க, சரிங்களா? ஸோ அதெல்லாம் ஏன்னா இப்போது எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஏஐ கேமரா வச்சுட்டாங்க. ஏஐ கேமரா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மைன்யூட்டாக கேட்ச் பண்ணுது. கையில் நம்ம எது வச்சுருந்தாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக கேட்ச் பண்ணிடும். இன்னொன்று, நைட்டு பார்க்கும்போது அந்த கேமரா இல்லை, ஆனால் இப்போ பார்க்கும்போது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, புதுசு புதுசாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய கேமரா வச்சுருக்கிறாங்க. ஸோ வண்டி ஓட்டுற நீங்கள் புதுசாக ஓட்டுறீங்க, புதுசாக வரவங்களும் சரி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கிங்க. இன்னும் ஒரு சில வீடியோஸ்லாம் கூட நான் அப்டேட் கொடுத்துருக்கேன். டைம் இருந்ததுன்னா நம்ம வீடியோ சேனலை போய் பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னொன்று, ஃபைனு தானே அடிக்கிறாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு யாரும் எனக்கு தயவு செஞ்சு யாரும் நினச்சிக்காதீங்க. நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னா இந்த ஃபைன் கண்டிப்பாக நம்மளை வந்து எங்கே அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏர்போர்ட்டில் கண்டிப்பாக நம்மளை அஃபெக்ட் பண்ணிவிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கு அந்த மாதிரி தான் ஒரு அண்ணன் ஒருத்தருக்கு ஃபைன் ஒரு இருபது கேடி ஃபைன் போட்டாங்க. ஒரு சிம்பிளான ஃபைன் தான் அது, ஒரு இருபது கேடி. ஆனால் அவங்க மேடம் என்ன சொன்னாங்கன்னா, நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னவங்க கடைசியில் அவர் ஊருக்கு போனவர் வந்து கேன்சலில் போனார். ஸோ அதனால் வந்து அவங்க அந்த பேமெண்ட்டை வந்து அவங்க பே பண்ணவே இல்லை. அவங்க பே பண்ணாதனால இவர் அங்கே போன உடனே ஏர்போர்ட்டில் போன உடனே பார்த்தீங்கன்னா அவரோட சிவில் ஐடி நம்பர்லாம் அங்கே அடித்து பார்த்த உடனே ஃபுல்லாக காமிச்சிட்டுது. அப்போது என்ன சொன்னாங்கன்னா, நீ அந்த ஃபைனை கட்டிட்டு தான் ஊருக்கு போகணும், எவ்வளோ இருபது கேடி நம்ம ஊர் காசுக்கு ஐயாயிரரூபா வரும், அந்த ஃபைனை நீ கட்டிட்டு தான் ஊருக்கு போகணும், அப்படி இல்லைன்னா திரும்ப உள்ளே இன்சைடு குவைத்துக்கே போயிடு அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாருன்னா, அவர் கையில் வச்சுருந்த காசை போட்டு அந்த பணத்தை கட்டிட்டு தான் அவர் ஊருக்கு போனார். இந்த ஃபைனுனால் கண்டிப்பாக நமக்கு நைன்டி நைன் பர்சன்ட் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நம்ம ஊருக்கு போகிறத அஃபெக்ட் பண்ணும். ஸோ நிறைய பேர் புதுசாக வரவங்களும் சரி, பழைய ஆளுங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் ஒரு ஃபைன் கட்டின அனுபவம், இல்லை எங்கேயும் பிடிச்ச அனுபவம், ஒரு பெட்ரோல் இல்லாத வண்டி ரோட்டில் நிற்கிறது, ஒரு பஞ்சர் நிற்கிறது, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கே வந்து எல்லாமே வந்து அந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் ஒரு ஒரு சில பேர், ஏன்னா போலீஸ் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் கண்டிப்பாக எதாக இருந்தாலும் ஒரு இது அனுபவிச்சிருப்பீங்க, இது பண்ணுறது ஒரு வேளை ஃபைன் அடிப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் அனுபவம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போடுற கமெண்ட்டு கண்டிப்பாக நாலு பேருக்கு உதவியாக இருக்கும். அது மூலயமா பார்த்தீங்கன்னா நாலு பேர் பார்க்குறவங்க அதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு ஏதோ அந்த மாதிரி எஃபெக்ட் ஆயிருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று ஆச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முப்பது நம்பர் ரோட்டில் நான் இங்கேருந்து நேராக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துவார் வந்து ரைட்டில் திரும்பி தான் ஏறணும். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வந்த புதுசில் வந்த புதுசு இல்லை, ஒரு ஒன் இயர் ஆகிடுச்சு. பட் எனக்கு வந்து லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் வண்டி போயிட்டு இருந்துச்சு அந்த துவாருக்கிட்ட. நான் வந்து என்ன பண்ணேன்னா, ரைட்டு பிடிச்சி போகல, லெஃப்டில் பிடிச்சி போயிட்டேன். அப்போது லெஃப்டில் பிடிச்சி போனால் எல்லா வண்டியுமே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய வண்டியை மட்டும் போலீஸ் ஓரம் கட்டிட்டாங்க. ஓரம் கட்டினா என்ன அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா என்னன்னு அப்போ எனக்கு அது வரையும் தெரியல. அப்புறம் எதுக்கு ஃபைன் அடித்தாங்க, ஏன் பிடிச்சாங்கன்னு நம்ம எல்லாமே கரெக்டாக இருக்கும், எதுக்கு பிடிச்சாங்கன்னா லைசன்ஸ் கேட்டாங்க, லைசன்ஸு சிவில் ஐடி எல்லாத்தையுமே நான் காமிச்சிட்டேன். அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபைன் போட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வரும்போது துவாரில் அந்த பக்கம் கட்டிங் ரவுண்ட் பண்ணும்போது நம்ம ரைட் ஹேண்ட் சைடு மட்டும்தான் வரணும். இந்த விஷயத்தை நான் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. குவைத்துக்கு வர டிரைவர் எல்லாருமே கண்டிப்பாக இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு வீடியோவில் நிறையா சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். Thank you so much, love you all. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டு, ஒவ்வொரு லைக், ஒவ்வொரு ஷேருமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக மேலும் நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும். Thank you so much, love you all, bye bye.